இந்த ட்ரெயினில் வரும்போது கூட ஏதாவது ஒரு ஊரில் வேலூர் இப்ராஹிம் போல் 4 இஸ்லாமியர்களை செட் பண்ணி கூட ஒரு கல்லை விட்டு எறிகிறது, ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டா முருக பக்தர்கள் ட்ரெயினை அவங்க அடிச்சிட்டாங்க என்று உடனே பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
ம்.
இப்போ ஆரம்பத்தில் நீதிமன்றத்தில் நாங்கள் எல்லா விவரையும் தர முடியாது அப்படின்னு மறுத்தாங்க அவங்க.
ம். ம்.
அப்போ ஏன் நீதிமன்றத்தில் முழு விவரத்தை நாங்கள் தர முடியாதுன்னு மறுக்கிறாங்க? இப்போ ஏன் இ பாஸ் கேட்குறாங்க? எந்த கட்சியும் அப்படி கேட்டது இல்லையே. பாஸ் வந்து முறையாக போய் சம்மந்தப்பட்ட நபரின் விவரத்தை வாங்கி அவங்க பொறுப்பாக்குறதுக்கு தானே பாஸ். அதனால் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உளவுத்துறையும் முழு விழிப்போடு இருக்கணும். குறிப்பாக 2 விஷயத்தில். ஒன்று, இந்த ட்ரெயினில் முழுக்க போலீஸ் போடணும். நடக்கிற நிகழ்வுகளுக்கு ராமர் கோயில் பிரச்சனை தொடர்பாக பல தடவை ட்ரெயினில் இப்படி போயிருக்கிறாங்க. அதில் அவர்களே பிரச்சனையை உண்டாக்கி பெரிய கலவரத்தை பண்ணியிருக்காங்க.
ஓ! ரயில்னாலே ஒரு கோத்ரா ரயில் இருக்கு.
கோத்ராவில் கூட அது ரிப்போர்ட்லாம் நம்மளுக்கு பின்னாடி வந்துச்சு, உள்ளிருந்து தான் தீ பற்ற வைக்கப்பட்டது அப்படின்ற செய்தி.
ம். ம்.
அப்போ உள்ளேருந்து யார் வச்சான்னு இன்னைக்கு வரை வெளியே வரல. இதையெல்லாம் தெரிந்த நீதிபதி அதை தள்ளுபடி பண்ணிட்டார். நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் தள்ளுபடி பண்ணி, நீ இ பாஸ்லாம் கிடையாது, நீ இதுக்கு அப்ளை பண்ணி முறையாக என்ன கண்டிஷனோ பண்ணுங்க அப்படின்னு டயத்தை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ஓகே.
அப்போ இவர்கள்லாம் இதை செய்ய செய்ய நம்மளுக்கு சந்தேகங்கள் கூடுது.
ம்.
சேகர் பாபு அவர்கள் சமஸ்கிருதத்தில் வந்து பூஜை செய்ய அனுமதிக்கிறது தவறானது, தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணும், பிஜேபி போராட்டம் பண்ணு, மாநாட்டில் பேசு, சேகர் பாபு கண்டி ஸ்டாலினை கண்டிச்சு பேசு, போராட்டம் பண்ணுங்க.
ம்.
இந்த பூஜை இப்போ சமஸ்கிருதம் தானே பண்ணுறாங்க, தமிழில் பூஜை பண்ணுறாங்களா?
ம். ஆமா.
எவ்வளோ முட்டாளாக்குறாங்க நம்மளை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகபக்த மாநாட்டுக்கு எதிராக இப்போ மதநல கூட்டம் சார்பாக நீங்கள் மனித சிக்கல் நடத்துறதா கேள்விப்பட்டிருக்கோம். இ பாஸ் வந்து கொடுக்க மறுத்துக்கிறது போலீஸு. இது போக வேற என்ன நடக்கிறது? இப்போ என்ன சார் அப்டேட்?
அதாவது குறிப்பாக Maduraiயில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு அது ஆன்மீக மாநாடு அல்ல, அரசியல் மாநாடுன்றதை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரோம். அதனால தான் நீதிமன்றம் கூட அங்கே அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது. தொடர்ந்து பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்கே அரசியல் பேச மாட்டோம், எல்லா கட்சிக்காரங்களும் வாங்க, எல்லா மக்களும் வாங்க என்று அழைக்கிறார். ஆனால் இன்னொரு பக்கம் H raja அரசியலாக பேசிகிட்டு இருக்காரு. அன்னைக்கு வந்து சென்ற அமித்ஷா அவர்கள் நேரடியாக அரசியலை பேசினார். சிக்கந்தர் மலைன்னு திருப்பரங்குன்றம் மலைக்கு பெயர் மாற்ற திமுக முயற்சிக்கிறதுன்னு போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லிட்டு, அதனால் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எல்லாரும் வாங்க, நம் பலத்தை நிரூபிக்கிறோன்னு பேசி போனார்.
எல் murugan பேசுனது நம்மளுக்கு தெரியும், காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசுனது எல்லாம் 2026 தேர்தலையும் மையப்படுத்தி தான் பேசுகிறாங்க. ஒரு புறம் அரசியல் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு புறம் அரசியலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெட்டை நாக்கில் தான் பிஜேபி பேசுன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இப்போ குறிப்பாக வர்ற சில செய்திகள் தான் நம்மளுக்கு அச்சம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு செய்தி, சென்னையிலேருந்து மதுரைக்கு சிறப்பு ரயில் இந்த மாநாட்டுக்கு விடுறோம் என்று ஒன்றிய அரசு ரயில்வே துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கார்.
ம்
எல் murugan அவர்கள் அதை வரவேற்றிருக்கிறார். என்ன சொல்கிறேன், சங் பரிவார் அமைப்பு நடத்துகிற ஒரு தனி நபர் தனி கட்சி விழாவிற்கு, அவங்க கட்சி விழா தான் அது, அந்த நிகழ்வு தான்.
ம்
அந்த நிகழ்வுக்கு ஒன்றிய அரசின் பணத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே துறை ரயிலை எப்படி அனுப்பலாம்? இது நேரடியாக அதிகார வரம்பு மீறல், அதிகார துஷ்பிரயோகம், மிஸ்யூஸ் ஆஃப் பவர். இதை எப்படிங்க செய்ய முடியும்?
ம்
எந்த கட்சியும் அதை கண்டிக்காமல் இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லா கட்சியும் கண்டிக்கணும். இப்போ நாளைக்கு ஒவ்வொரு கட்சி மாநாட்டுக்கும் நீங்கள் சிறப்பு ரயில் விடுவீங்களா? திமுக நாளைக்கு ஒரு ஆன்மீக மாநாடு நடத்துகிறாங்க, இல்லை அரசியல் மாநாடு நடத்துகிறாங்க, அதுக்கு சிறப்பு ரயில் விடுவீங்களா? மதிமுகவுக்கு விடுவீங்களா? விசிகாவுக்கு விடுவீங்களா? விசிகா சமீபத்தில் திருச்சியில் மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அதுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுவீங்களா? காங்கிரஸ் நடத்தினா விடுவீங்களா? இப்போ இந்த நாட்டோட அடிப்படை கோட்பாடு, அரசியல் சட்ட கோட்பாடு, மத சார்பின்மை, மத நல்லிணக்கம் தான். ஒரு அரசு எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது. மதச்சார்பின்மை, செக்குலரிசம் கோட்பாட்டோட அடிப்படை. அரசுக்கு மதம் கிடையாது, தனிநபர்கள் தான் மதம் உண்டு.
ம்
அப்போ மதம் இல்லாத ஒரு அரசு ஒரு மத நிகழ்வுக்கு நீங்கள் எப்படி வந்து ட்ரெயின் அனுப்புகிறீங்க அப்படின்றதான் கேள்வி. ஏன்னா இந்திய அரசியல் சட்டத்தில் குறிப்பாக மக்களின் பணத்தை, அரசு பணத்தை மத விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தடையே இருக்குது. ஆர்டிகல் 27ல் பயன்படுத்தக்கூடாது.
ம் ம்
எல்லா மக்களும் வரி கட்டுறாங்க, எல்லா மக்களோட வரி பணத்தில் ஒரு மதத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா, ஒரு மதத்தை கூட கிடையாது, உங்கள் கட்சியை ப்ரமோட் பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இப்போ இவர்கள் செய்திருப்பது முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம், மிஸ்யூஸ் ஆஃப் பவர், அடிப்படையில் தவறானது. அந்த முடிவை வாபஸ் பெற வேண்டும், ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு எச்சரிக்கையான ஒரு விஷயம் என்னென்னா, இதுபோல் பல்வேறு இடங்களில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு ராமர் கோயில் பிரச்சனை தொடர்பாக பல தடவை ட்ரெயினில் இப்படி போயிருக்கிறாங்க. அதில் அவர்களே பிரச்சனையை உண்டாக்கி பெரிய கலவரத்தை பண்ணியிருக்காங்க.
ஓ, ரயில்னாலே ஒரு கோத்ரா ரயில் பிரச்சனை.
கோத்ராவில் கூட அது ரிப்போர்ட்லாம் நம்மளுக்கு பின்னாடி வந்துச்சு, உள்ளே இருந்து தான் தீ பற்ற வைக்கப்பட்டது அப்படின்ற செய்தி.
ம்
அப்போ உள்ளேருந்து யார் வச்சான்னு இன்றைக்கி வரையும் வெளியே வரல. ஆனால் அதை வச்சு மிகப்பெரிய கலவரம், 2000க்கு மேலான இஸ்லாமியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். மோடி அதை வச்சு தான் நாட்டில் அடுத்த நிலைக்கு போனார்.
சங் பரிவார அமைப்பு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையை வச்சு கலவரம் உருவாக்கி நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம் அப்படின்றதுல தீவிரமாக ஆராய்ஞ்சு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவர்கள் நேரடியாக பேசாமல் சதி வேலைகள் மூலமாக தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. வட இந்தியாவில் அது தொடர்ந்து நடந்திருக்குது. தமிழ்நாடு ஒரு விழிப்புணர்வு உள்ள மாநிலம், எச்சரிக்கையாக இருப்பாங்கன்றதுனால அவங்க எந்த வழியில் செய்யலாம்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. இந்த ட்ரெயினில் வரும்போது கூட ஏதாவது ஒரு ஊரில் வேலூர் இப்ராஹிம் போல் 4 இஸ்லாமியர்களை செட் பண்ணி கூட ஒரு கல்லை விட்டு எறிகிறது, ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டா முருக பக்தர்கள் ட்ரெயினை அவங்க அடிச்சிட்டாங்க என்று உடனே பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
ம்
அதனால் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் உளவுத்துறையும் முழு விழிப்போடு இருக்கணும். குறிப்பாக 2 விஷயத்தில், ஒன்று, இந்த ட்ரெயினில் முழுக்க போலீஸ் போடணும். ரெண்டாவது, உங்கள் வாகனங்களில் வராங்கல்ல, வாகனங்களை முழுமையாக செக் பண்ணி எல்லா இடத்துலையும் சிசிடிவி வச்சு ஆயுதங்கள்லாம் இருக்குதா என்று பார்த்து தான் வாகனங்களை அனுமதிக்கணும். அதே போல் உயர்நீதிமன்றமும் இதை உணர்ந்து தான் அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க அதை கேட்குறதே நம்மளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இப்போ நீதிமன்றத்தில் நீங்கள் வாகனங்களுக்கு பாஸ் போய் வாங்கிக்கங்க என்று குரு பூஜையை போல் அதான் நடைமுறை, வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஆனால் வாகனங்களுக்கு பாஸ் இவங்க போய் வாங்காமல் எதுக்கு ஆன்லைன் பாஸில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க?
ம்
அப்போ அதில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது.
ஓ ஓ
நீங்கள் போய் ஸ்டேஷனில் வாங்கினோம்னா சம்மந்தப்பட்ட நபரோட பேர், விவரம், அட்ரஸ்ஸு எல்லாத்தையும் கொடுக்கணும்.
யார் என்னங்க?
இப்போ ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒரு நபர் போகணும், பிஜேபிலேருந்து ஒரு நபர் போனால் அவர் எல்லா புள்ளி விவரங்களும் கொடுத்தா அவர் வாங்க முடியும், சரிங்களா?
கரெக்டு.
அப்போ காவல் நிலையத்தில் அவர்களுடைய பெயர் விவரங்கள் பதிவாகும். அந்த வண்டிக்கு ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அவர் தான் பிடிப்பாங்க. இப்போ ஆரம்பத்தில் நீதிமன்றத்தில் நாங்கள் எல்லா விவரத்தையும் தர முடியாது அப்படின்னு மறுத்தாங்க அவங்க.
ம் ம்
அப்போ ஏன் நீதிமன்றத்தில் முழு விவரத்தை நாங்கள் தர முடியாதுன்னு மறுக்கிறாங்க? இப்போ ஏன் இ பாஸ் கேட்குறாங்க? எந்த கட்சியும் அப்படி கேட்டது இல்லையே. பாஸ் வந்து முறையாக போய் சம்மந்தப்பட்ட நபரின் விவரத்தை வாங்கி அவங்க பொறுப்பாக்குறதுக்கு தானே பாஸு.
ம்
இவங்க என்ன செய்வாங்கன்னா, இ பாஸ்னா சம்மந்தம் இல்லாமல் அந்த டிரைவர் ஓனர் பேரை வந்து இழுத்து விட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை செய்யக்கூடிய நபர் இல்லை இதில் இழுத்துட்டு நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைத்து போகக்கூடிய நபர் தப்பிச்சிருவாங்க.
ம் ம்
இப்போ நேரடியாக போனால் அவங்க யார் ஆர்கனைஸ் பண்ணுறா அப்படின்ற ஸ்டேஷனில் கேட்டு டிரைவர் கண்டக்டரோட நீங்கள் டிரைவரு ஓனரோட நீங்கள் வாங்கன்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
அப்போ இந்த விவரங்களை கொடுப்பதை தவிர்ப்பதற்காக இந்து முன்னணியில் இன்னொரு பெட்டிஷன் போடுறாங்க. இதையெல்லாம் தெரிந்த நீதிபதி அதை தள்ளுபடி பண்ணிட்டார். நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் தள்ளுபடி பண்ணி, நீ இ பாஸ்லாம் கிடையாது, நீ இதுக்கு அப்ளை பண்ணி முறையாக என்ன கண்டிஷனோ பண்ணுங்க அப்படின்னு டயத்தை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ஆ ஓகே.
அப்போ இவர்கள்லாம் இதை செய்ய செய்ய நம்மளுக்கு சந்தேகங்கள் கூடுது. இன்னும் வந்து ஏஐயில் சில தலைவர்கள் பேசுனது போல் மாற்றி பேசி பண்ணலாமா?
ம் ம்
இப்போ இன்றைக்கி மத நல்லிணக்க கூட்டமைப்புலேருந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம். அந்த நிகழ்ச்சியில் பேசுகிற தலைவர்கள் ஏற்கனவே பேசுனது இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து போடுறது, ஏஐயில் மாடிஃபை பண்ணி அவங்க பேச திரிச்சு போடுறது, இப்படி எல்லா வேலைக்கும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள்.
ம்.
2-3 நாளில் ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி சென்சிட்டிவாக இதை மாற்றி கூட்டத்தை சேர்க்கலாமா அப்படின்றதுக்கான முயற்சியை அவர்கள் தீவிரமாக செய்கிறார்கள்.
ம்.
எனவே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் 100% எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த கூட்டம் காலங்காலமாக சதியில் ஈடுபட்டு மக்களை பிளந்து அதன் மூலமாக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிய கூட்டம்தான். வடநாட்டில் முழுக்க அந்த உத்தி வந்து ஜெயிச்சு, ஆனால் தமிழ்நாட்டில் அதை நாம் அனுமதிக்க கூடாது. அதனால தான் திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட இது ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்கள் பார்க்கணும். திருப்பரங்குன்றம் பிரச்சனையை அவர்கள் துவங்கியதுலேருந்து இன்னைக்கு வரை ஒவ்வொரு நிலையிலும் அவர்களுடைய செய்திகளை நாம் சந்தேகப்பட்டு பார்த்து அதற்கான எதிர்கருத்தை வைத்து சரியான கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய்கிட்டே தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனாலும் ஒரு சவாலான வேலையாக தான் இருக்குது.
ம்.
அவர்கள் ஈஸியாக வந்து சென்சிட்டிவாக மதத்தை உடனே இணைச்சு இவங்க பேசலாமா அவங்க பேசலாமா என்று செய்வதற்கான ஒரு முயற்சியை செய்கிறாங்க. மக்களும் அதில் எளிதில் உணர்ச்சி வசப்படுறாங்க. அதனால் மக்கள் அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு செய்தி வருதுன்னு வைங்க, அது யார் கொடுத்தாலும் சரி, அது பிஜேபி, ஆர்எஸ்எஸ், வாட்ஸ்அப் குரூப்பு பேர் இல்லாமல் வருது, ஏதோ பேரில் வருது, நானே சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, பெரியார் சொன்னதாக சொன்னாலும் சரி, அந்த செய்தியின் உண்மைத்தன்மையை நீங்கள் ஆராய்ந்து பார்த்து சரியாக தவறான்னு முடிவெடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லாமல் செய்தி வந்தோடனே முடிவு பண்ணுறது இருக்குல்ல, அது ஒரு ஆபத்தான ஒரு பழக்கம்.
ம்.
இன்றைக்கி சோசியல் மீடியா காலத்தில் ஒரு யூடியூப்பில் ஒரு வாட்ஸ்அப்பில் வந்தாலே அது உண்மை அப்படின்னு நம்பக்கூடிய நிலை இருக்குது. இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. இவர்கள் கர்நாடகாவில் நேற்று ஒரு அலுவலகத்திலிருந்து நிறைய பேரை போலீஸார் கைது செஞ்சுருக்காங்க. யாருன்னு தெரியுமா? பிஜேபியின் சார்பிலே, ஆர்எஸ்எஸ் சங் பரிவார அமைப்பின் சார்பிலே பொய் செய்திகளை பரப்புவதற்காக ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு ஒரு இடத்துல இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆட்களை வருவது அவர்களை முழுக்க கைது பண்ணி இன்னைக்கு ஹிந்து பேப்பரில் செய்தி வந்திருக்கு.
ஓ! சரி, சரி. ம்.
அப்போ பொய் செய்தியை தயாரிப்பதற்கு பல லட்சம் பேரை பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சங் பரிவார அமைப்பும் நாடு முழுவதும் வச்சிருக்கிறாங்க.
ஓ!
அதுல இருந்து செய்திகள் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு அப்படியே பரப்பப்படுது. அப்போ செய்தி ஏராளமான செய்தி வந்தாலும் உண்மை செய்தியை எப்பொருள் யார் யார்வாய் கேட்பனும் என்ற அடிப்படையில் நாம் முடிவு பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் நவாஸ்கனி திருப்பரங்குன்றம் கோயிலில் பிரியாணி சாப்பிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி திட்டமிட்டு பரப்பப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வரை எல்லாரும் கேட்குறோம், நவாஸ்கனியும் கேட்குறாரு, நான் எங்கேயா போய் பிரியாணி சாப்பிட்டேன், அந்த ஃபோட்டோ வீடியோ ஆதாரத்தை கொடு அப்படின்னு இன்னைக்கு வரை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு வரை அவங்க தரல. அது அப்பட்டமான பொய் செய்தி.
ம்.
Murugan மலை என்பது வேறு, இங்கே பள்ளிவாசல் தர்கா பகுதி வேறு.
ஆமாம்.
அந்த பகுதி கூட அவர் போய் சாப்பிடல, ஆய்வு வக்ஃபோர்டு சேர்மன்ற முறையில் ஆய்வு பண்ண போனார். ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்க போனார், அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி திருமாவளவன் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகிறாரு. ஏற்கனவே சட்டமன்ற குழுவெல்லாம் பல தடவை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. அதுபோல் அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த சிக்கந்தர் மலை, அந்த பள்ளிவாசலும் தர்காவும் வக்ஃபோர்டின் கீழே நிர்வாகத்தில் இருக்குது. அதை பார்க்க போனார். இதை எப்படி பரப்புனாங்க பார்த்தீங்கல்ல, திட்டமிட்டு ஒரு பொய் செய்தியை பரப்புனாங்க. அந்த இது கீழே வரை போயிடுச்சு.
ம்.
எதுக்கு நவாஸ்கனி போனார், நவாஸ்கனி பிரியாணி சாப்பிட்டார் அப்படின்னு. இப்போ இப்படிப்பட்ட பொய் செய்தி இன்னும் 2-3 நாளில் நிறைய நீங்கள் எதிர்பார்க்கலாம். வந்துக்கிட்டே இருக்கும் பொய் செய்திகள் குவியும். எனவே மக்கள் எச்சரிக்கையாக இருந்து பார்க்கணும், பொய் செய்திகளை புறக்கணிக்கணும். ஏன்னா பொய்யில் தான் சங் பரிவார் கூட்டம். வதந்தி, பொய், பாதி உண்மை பாதி பொய், இப்படி தான் அந்த இதில் அவங்க அரசியலை கட்டமைக்கிறாங்க. இதை எச்சரிக்கையாக வந்து நம்ம கையாளணும். ஏன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பொய் சொல்லிட்டு போகிறார் Maduraiயில்.
ம். ம்.
சிக்கந்தர் மலைன்னு திருப்பரங்குன்ற மலையை மாத்துறதுக்கு திமுக அரசு முயற்சி பண்ணுச்சு அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாருங்க. இது அப்பட்டமான பொய். என்ன ஆதாரம் இருக்குது சொல்லுங்க? திமுக அரசு அதை மாற்ற முயற்சி பண்ணாங்க, என்ன ஆதாரம் இருக்குது?
ம்.
1813 இனாம் ரிஜிஸ்டர், மானியம் ரிஜிஸ்டர், மதுரை கெஜெட்ல எல்லாம் அந்த பேர் இருக்குது, ஸ்கந்தர் மலைன்னு பேர் இருக்குது. இது நீதிமன்ற தீர்ப்புலேயே இருக்குது. ஆனால் அன்னைக்கு திமுகன்னு ஒரு கட்சி கிடையாது, அமித்ஷா கட்சிக்கும் கிடையாது, ஆர்எஸ்எஸும் கிடையாது.
ம்.
அந்த காலத்தில் உள்ள ஒரு விஷயத்தை, டாக்குமெண்ட்டில் உள்ள ஒரு விஷயத்தை இன்னைக்கு திமுக பண்ணுச்சு அப்படின்னு பொய் சொல்லிட்டு போகிறார். இன்னைக்கு வரையும் அந்த பொய்க்கு அவர் ஏதாவது வருத்தம் தெரிவிச்சிருக்காரா?
இல்லை.
கிடையாது. அப்போ தலைமையிலேருந்து கீழே வரை பொய்யினால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது. அப்படிதான் இன்னைக்கு காவல்துறை நீதிமன்றத்தை ஏமாற்றி இது ஆன்மீக மாநாடுன்னு அனுமதி வாங்குறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இது அரசியல் மாநாடு தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. அதனால தான் நீதிமன்றம் இவ்வளவு நிபந்தனைகள் விதித்திருக்கிறது. நம்ம முற்போக்கு அமைப்புகள் சேர்ந்தவர்கள் எல்லாம் இந்த நாட்டின் மக்களின் மீது, மதுரை மக்களின் மீது அக்கறை கொண்ட எல்லாரும் எல்லா வேலையும் விட்டு தீவிரமாக இதை எதிர்த்து பிரச்சாரம் செய்து களமாட வேண்டிய அவசியம் என்ன?
ம். ம்.
நம்ம சித்திரை திருவிழாவுக்கு பண்ணுறோமா?
ம்.
பங்குனி உத்தர முருகனுக்கு திருவிழா நடக்குது, திருச்செந்தூரில் திருவிழா நடக்குது. எந்த திருவிழாவுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறோமா? என்னைக்கால இத்தனை வருஷம் எல்லாரும் அரசியல் இருக்கு, எந்த கட்சியாவது பண்ணியிருக்கா? இன்னைக்கு திமுக, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக, காங்கிரஸ் எல்லா கட்சி மாவட்ட செயலாளர்களும் Maduraiயிலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
அந்த அறிக்கையிலும் இது அரசியல் மாநாடு, ஆன்மீக மாநாடு கிடையாது, கலவரத்தை உண்டு வர்றதுக்கான முயற்சியை பண்ணுறாங்க, மக்கள் இதை புறக்கணிக்கணும் என்ற அடிப்படையில் காவல்துறை பாதுகாப்பை உறுதி செய்யணும் என்று கேட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ இத்தனை கட்சிகள் இதில் பேசுகிறாங்கன்னா இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும்ல.
ம்.
அந்த விஷயந்தான் வடநாட்டில் உள்ள வரலாறு. ராமனை கையில் எடுத்தார்கள், பல ஆயிரம் கலவரங்களை நிகழ்த்தினார்கள். ஒரு பொய்யின் மீது தான் அந்த ராமன் கதை கட்டமைக்கப்பட்டது. பாபர் என்பவர் ராமர் கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டினார்னு. கடைசியாக சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு அது பொய், அதற்கான எந்த ஆதாரமும் இல்லைன்னு மிக தெளிவாக சொல்லிருச்சு. ஆனால் அந்த பொய்யின் மீது கட்டமைக்கப்பட்ட ஒரு போராட்டத்தில், ஒரு வன்முறையில், கலவரத்தில் எத்தனை ஆயிரம் பேர் இறந்தாங்க. இன்றைக்கி வரை அதுக்கு பிஜேபி பதில் இருக்கா? பதில் எதுவும் கிடையாது. இப்போ அதே போல் ஒரு நிலை இங்கே உருவாக்க நினைக்கிறாங்க. அதான் பிரச்சனை. இப்போ நீங்கள் பாருங்கள், வட மாநிலங்கள்லேருந்து குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்லேருந்து தினந்தோறும் பல்லாயிரம் பேர் சென்னை ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் காலைல போய் பாருங்கள், பெங்களூரில் பாருங்கள், திருவனந்தபுரத்தில் பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து பல்லாயிரம் பேர் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே எந்த வேலையும் கிடையாது, வேலை செஞ்சாலும் கூலி கிடையாது, சாப்பிட்றதுக்கே வாழ வழி இல்லாமல் இருக்கிறாங்க. இந்தியாவின் வரி பணம் மொத்தமும் உத்தரப்பிரதேசம், பீகார் அந்த மாநிலம் தான் கொட்டுறாங்க. ஆனாலும் அவங்கள முன்னேற்ற முடியல. என்ன காரணம் யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி Maduraiயில் புரோட்டா கடையிலேருந்து சலூன் கடை வரை வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. கேரளா, தமிழ்நாடு எல்லாத்துலேயும் வந்து தேயிலை தோட்டம் முதற்கொண்டு ஏலக்காய் தோட்டம் முதல் வேலைக்கு வந்துட்டாங்க. Maduraiயில் சிம்மக்கல் கோனார் கடையில் ஆர்டர் எடுக்கிறதே நார்த் இந்தியா ஆள் வந்து எடுக்கிறாங்க. இப்படி தான் நிலைமை இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு அவங்களுக்கு அங்கே அவங்க அங்கேருந்து வந்திருக்க அவங்ககிட்ட பேசுனா, எங்களுக்கு அங்கே சாப்பிடவே வழி இல்லை, வாழ வழி இல்லை, தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்குது, இங்கேனாலும் எங்களுக்கு 3 வேளை சாப்பாடு சம்பளம்லாம் கொடுக்குறாங்க, இது வெளிநாடு மாதிரி நினச்சி தான் நாங்கள் வாரோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இப்போ மக்கள் யோசிச்சு பார்க்கணும், அந்த நிலைக்கு மக்களை தள்ளியது யார்?
படிப்புக்கு அங்கே வராங்க இப்போ.
எந்த சித்தாந்தம்? பார்ப்பனிய வைதிக RSS பிஜேபியின் சித்தாந்தம் தான் அந்த மக்களை இன்னும் வந்து அறியாமையில் உழலும் மக்களாக, கல்வி அறிவு அற்றவர்களாக அவர்கள் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நம்ம தலைமுறையெல்லாம் இப்போ அடுத்த தலைமுறை எல்லாமே இன்றைக்கி அமெரிக்கா பல்வேறு நாடுகளுக்கு போகிறாங்க. ஆனால் அவங்க இங்கே வராங்க. அதே நிலைக்கு நம்மளையும் தாழ்த்துவதற்கான வேலையை செய்கிறாங்க. நாங்கள் கேட்குறோம், மதுரை மெட்ரோ ரயிலுக்கு நீங்கள் ஏன் சாங்ஷன் பண்ண மாட்டீங்க? பிஜேபி கவர்மெண்ட்டு எய்ம்ஸை இத்தனை வருஷம் ஏன் கட்டி முடிக்க மாட்டீங்க? நீங்கள் நிதி, தமிழ்நாட்டு கல்வி நிதி ஏன் கொடுக்க மாட்டீங்க? பிள்ளைகளை தெருவில் நிறுத்துறீங்க.
ம் ம்
தமிழ் தமிழ் இன்னைக்கு தூக்கிட்டு வரீங்கல்ல, தமிழில் தமிழ் மொழிக்கு, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பாஜக அரசு, ஒன்றிய அரசு எத்தனை கோடி ஒதுக்குனா, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கு? அதுலேருந்து தெரியும்ல, இன்னைக்கு murugan தமிழ் கடவுள் அப்படின்னா தமிழை நீ வளர்ப்பதற்கான என்ன முயற்சி பண்ண? அதெல்லாம் விட மிக முக்கியமான ஒரு விஷயம், நமது வரலாற்றை அழிப்பதற்கான வேலையை அவங்க செய்கிறாங்க. அதான் கீழடி. கீழடியிலே 2600 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய நாகரிகம் இருந்தது, அது நமது நாகரிகம். அடுத்து ஹரப்பா, மொகஞ்சதாரோ, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குல்ல, சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் தான்.
சிந்துவெளி.
அங்குள்ள காளை குறியீடும் கீழடியும் ஒன்றா போகுது அப்படின்றதான்.
ஆமாம்.
அப்போ அதன் தொடர்ச்சியாக தான் இங்கேயே இருந்திருக்கு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு மரபு நம்மளுக்கு இருக்குது. அந்த வரலாறை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒன்றிய அரசு, பாஜக அரசு இதுவரை என்னைக்காவது பேசியிருக்கா? கீழடி ஆய்வறிக்கையை பேர்க்க மாட்டாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணனை பந்தாடுறாங்க. ஒரு புறம் தமிழ் தமிழ் கடவுளா, இன்னொரு பக்கம் தமிழ் கடவுளையும் காலி பண்ணுறது, தமிழையும் காலி பண்ணுறது, நம் வரலாற்றை அழிப்பது. ஒரு இனத்தோட வரலாற்றை அழிக்கிறது அந்த இனத்தை அழிக்கிறதா, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் சொல்கிறீங்களே சிந்து சரஸ்வதி நாகரிகன் பேசுகிறார் பிரதமர் மோடி. அதுக்கு பல 100 கோடி கட்டி ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அது எங்கே இருக்குது? கற்பனையில் இருக்க ஒரு விஷயத்துக்கு அவ்வளோ பண்ணுறீங்க. ஆனால் சிந்து சமவெளிக்கோ கீழடிக்கோ அந்த வரலாறை நீங்கள் ஒழிக்க நினைக்கிறீர்கள். அதுதான் நீங்கள் இது அடிப்படையான விஷயம். இதெல்லாங்க இந்த அடிப்படையான விஷயங்களை, தமிழர்களின் வரலாற்றை ஒழிப்பதற்கான அத்தனை வேலையும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டம் பண்ணுது. இங்கே தான் பிரச்சனை நிற்கிது. இப்படிப்பட்ட நபர்கள் murugan ஐ கையில் எடுத்தால் என்ன ஆகும்? அங்கே உண்மையிலே முருக பக்தர்களுக்கான பிரச்சனைகள் அங்கே பேசப்படுமா? அவர்கள் வாழ்நாள் பிரச்சனை பேசப்படுமா?
ஆனால் ஐநா நாகேந்திரன் சொல்றாரு, இது அரசியல் மாநாடு அல்ல, உறுதிபட சொல்றோம், எல்லா கட்சியும் வாங்கன்றாரு.
எல்லா கட்சியும் வரட்டும், ஆன்மீக மாநாடு நடத்தணும். ஆன்மீக மாநாட்டுக்கு நம்ம கேள்வி, ஆறுபடை வீடுகளில் எந்த இடத்துலையும் இது முருகப்பெருமான் கோயில்னு எங்கேயும் அஃபீஷியலாக கிடையாது.
ம்
எல்லாம் சுப்பிரமணியன், தண்டாயுதபாணி, எல்லாம் சமஸ்கிருத பேராக இருக்குது.
ம்
தமிழ் கடவுள் murugan உக்கு எப்படியா சமஸ்கிருதத்தில் பேர் வந்துச்சு? இப்போ மாற்று, அதுக்கு மாநாட்டில் தீர்மானம் போடு. தமிழ் கடவுள் murugan உக்கு சமஸ்கிருதத்தில் ஏன் அர்ச்சனை பண்ணுறாங்க? அதுக்கு எதிராக தீர்மானம் போட்டு தமிழில் அர்ச்சனை பண்ண சொல்லு. திராவிட இயக்க அரசுக்கு எதிராகவே நீ பேசுன்னு சொல்கிறேன்.
ம்
சேகர் பாபு அவர்கள் சமஸ்கிருதத்தில் வந்து பூஜை செய்ய அனுமதிக்கிறது தவறானது. தமிழ் கடவுள் murugan உக்கு தமிழில் தான் அர்ச்சனை பண்ணணும்னு பிஜேபி போராட்டம் பண்ணு, மாநாட்டில் பேசு. சேகர் பாபு கண்டி, ஸ்டாலினை கண்டிச்சு பேசு, போராட்டம் பண்ணுங்க.
ம்
அந்த மாநாடு திடலே உட்காந்துக்குங்க. தமிழ் கடவுள் murugan உக்கு தமிழில் பேரை மாற்றுற வரையும் நாங்கள் போக மாட்டோம். சமஸ்கிருதத்தில் வந்து பந்திரம் சொல்கிறத தடுக்கிற வரையும் நாங்கள் போக மாட்டோம். தமிழர்கள் அங்கே அர்ச்சகராகணும்.
ம் ம்
இதுக்கெல்லாம் போராட்டம் பண்ணுங்க பார்ப்போம். இந்த பூஜை இப்போ சமஸ்கிருதம் தானே பண்ணுறாங்க, தமிழில் பூஜை பண்ணுறாங்களா?
ம் ஆமாம்.
எவ்வளோ முட்டாளாக்குறாங்க நம்மளை. பேசு, திமுக அரசுக்கு எதிராகவே பேசு. அது ஆன்மீகம் தொடர்பாக murugan வழிபாட்டு முறைகள் குறித்து பேசு. இப்போ மொத்தத்தில் இங்கே ஒன்று பேசுறது, அங்கே ஒன்று பேசுறது, ஆள்கால் பேசுறது. H raja ஒரு டோனில் பேசுவார், அண்ணாமலை இன்னொரு டோனில் பேசுவார், இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன் ஒன்று பேசுவார், தமிழிசை ஒன்று பேசுவாங்க, அமித்ஷா ஒன்று பேசுவார். மாறி மாறி வெவ்வேறு டோனில் பேசுவாங்க. எந்த டோனில் பேசினாலும் தமிழ்நாடு இதை அடையாளம் கண்டுகொள்ளும். அதற்காகத்தான் இன்றைக்கி மதுரை மதநலின் கூட்டமைப்பு சார்பிலே மதுரையின் மரபை உலகுக்கு சொல்லும் விதமாக இந்த மனித சங்கிலியை அறிவித்திருக்கிறோம். எல்லா மக்களும் மதுரை சட்டக்கல்லூரி சாலைக்கு மாலை 4:30 மணிக்கு வந்து மதுரையின் மரபை, மத நல்லிணக்க மரபை உலகறிய சொல்ல வர வேண்டும் என்று கூறுகிறோம்.
நன்றி சார்.
நன்றி.